அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு தற்போது வந்திருக்கக்கூடிய மிரட்டல், அது என்ன மிரட்டல், சீமான் இதற்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சிறப்பு முகாம் அப்படின்ற பேரில் ஈழத்தமிழர்களை அடைச்சி நிறைய கொடுமைகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய வரலாறு இருக்குது, நிறைய உதாரணங்களும் இருக்குது. இது குறித்து சீமான் பல்வேறு இடங்களில் பேசியிருக்காரு. ஆனால் இந்த சிறப்பு முகாம் அப்படின்ற ஒரு திட்டத்தையே முற்றிலுமாக இழுத்து மூடணும் அப்படின்னு நாளை தினம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கவே கூடாது அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய வீட்டிற்கே சென்று எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சியில எம்ஜிஆர் சாலையில் நடக்கிறதுக்கு எல்லா அனுமதிகளுமே வாங்கி மேடை கூட தயாராக ஆரம்பிச்ச நிலையில தற்போது காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இந்த மாதிரியான ஒரு மிரட்டல் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நடந்த மாதிரியே போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதியும் கொடுத்துட்டு அதற்கு பிறகு காவலர்களை ஏவி விடுற மாதிரி தற்போதும் பார்த்தீங்கன்னா அனுமதி எல்லாமே கொடுத்து முடிச்ச பிறகு எந்த இடத்துல நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு எல்லா தகவலுமே நாம் தமிழர் கட்சியினர் மக்களுக்கு தெரிவித்த பின்னர் இந்த மாதிரி காவலர்கள் சீமானுக்கு மிரட்டல் கொடுக்கறதும், இனிமே இந்த மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை நீங்க முன்னெடுக்க கூடாது, அப்படி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்க மேல வழக்கு போட்டு சிறையில தள்ளுறதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு காவலர்கள் நேராகவே சீமான் வீட்டிற்கு போய் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை பார்த்தீங்கன்னா இனிமே மக்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு போராட்டத்திற்கும் சீமான் தன்னுடைய ஆதரவு கொடுக்கக்கூடாது, அந்த போராட்ட காலத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு தகவல் குறித்து நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது தற்போது பார்த்தீங்கன்னா காவலர்கள் நாம் தமிழர் கட்சியினரே போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை திமுக கரம் வச்சு தாக்குறாங்களோ அப்படின்னு அனைவருக்குமே சந்தேகம் வருது. ஏன்னா தமிழ்நாட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யாரோட கட்டுப்பாடுல இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க வேளையில ஒவ்வொரு வாட்டியுமே நாம் தமிழ் கட்சியினருக்கு இடையூறு தர மாதிரி காவலர்கள் பண்ற விஷயம் மேல இருக்கக்கூடியவங்க தான் ஏவி விடுறாங்க அப்படின்னு ரொம்பவே தெளிவாக தெரிய வருது. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகள் ஒவ்வொரு வீட்லயுமே NIA right அப்படின்ற ஒரு ரைடு நடந்துட்டு இருக்கு. ஆன்டி டெரரிசம் ஏஜென்சி நடத்தக்கூடிய இந்த ஒரு ரைடு அப்படின்றது ஒரு அரசியல்வாதி வீட்டுல நடத்தக்கூடிய ரைடே கிடையாது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை இன்னொரு பக்கம் நாம் தமிழ் கட்சியினர் நாளைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு அவங்களை அடக்கிறது, இது எல்லாமே ஒன்றியமும் திமுகவும் சேர்ந்து நடத்துற சதியாக இருக்குமோ அப்படின்னு நாம் தமிழ் கட்சியினர் ஒவ்வொருவருமே சந்தேகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது குறித்து சீமானிடம் கேட்கும்போது சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு ரைட் நடக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா தற்போது உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. இங்க ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கு, நாளை தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் பிரச்சனை தர நாம் தமிழ் கட்சியினரை நாலா பக்கம் பார்த்தீங்கன்னா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் நெருங்குற ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியினருக்கு நெருக்கடி தராங்களோ அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.